Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து சேலத்தில் சென்ட் பால் ஸ்கூலில் வந்து குக்கிங் காம்படிஷன் நடந்திருந்ததுங்க. அதில் வந்து எல்லாருமே நிறையா வந்து வெரைட்டி செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க, பிளேட்டிங் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இவங்க வந்து குஷ்கா, அதாவது புலாவ், ஒயிட் புலாவ்னு சொல்லுவாங்க. ஒயிட் புலாவ், சிக்கன் கிரேவியா மட்டன் கிரேவியான்னு தெரியல. ஒரு பாயாசம், அதுக்கப்புறம் சில்லி சிக்கனான்னு தெரியல. அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, சாலட் மாதிரி வச்சுருந்தாங்க எல்லாம். இது வந்து சப்பாத்தி சன்னா மசாலான்னு நினைக்கிறேன். என்ன பேருன்னு தெரியல. இது வந்து வாழை இலை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எழுதி வச்சுருக்காங்க, அதனால் தெரியுது. நிறைய பேர்கிட்ட கேட்க தான் முடியாதுங்க. ஆனால் எழுதி வச்சுருந்தா டக்கு டக்குன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து சும்மா வீடியோ கவர் தானே பண்ண போகிறோம், அதனால். இது வந்து மோமோஸ் மாதிரி இருக்குது. இந்த பொண்ணு தாங்க தேர்ட் ப்ரைஸ் வாங்கினது. பாருங்கள், நிறையா செஞ்சு வச்சுருந்தாங்க. இது தயிர் சேமியா அப்படின்னாங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வந்து என்னன்னு தெரியல எனக்கு. வந்து ஒரு சிலர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்கே டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது, வீடியோ கவர் பண்ண முடியல. இதெல்லாமே ஜட்ஜஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நான் கவர் பண்ணிட்டேங்க. இது வாழைப்பூ வடைன்னு நினைக்கிறேன். இது வந்து கேரட்டு உருளைக்கிழங்க வச்சு ஒரு குர்குரே மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதை வந்து செய்முறை விளக்கம் போட்டிருக்காங்க. இது வந்து மஷ்ரூம் பிரியாணின்னு நினைக்கிறேன். என்னென்னு ரெசிபின்னு வந்து ஒரு பேப்பரில் பக்கத்தில் வந்து எழுதி வச்சுருந்தா தெரியும் நீட்டாக. நிறைய பேர் வந்து குட்டி குட்டியாக எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். இவங்க குட்டி குட்டியாக எழுதி வச்சுருந்தாங்க, என்னன்னு தெரியல. இவங்க வந்து நிறையா வெரைட்டி செஞ்சு வச்சுருந்தாங்க. என்ன பேர் டிஷ்ஷுன்னு வந்து டக்குன்னு கவர் பண்ணும்போது எனக்கு எங்கே வீடியோ வந்து பக்கத்தில் இடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எடுக்கவே விடலை. இவங்க வந்து ஒரு பானிபூரி, இது வந்து மஷ்ரூமான்னு தெரியல. இவங்க வந்து வாழை இலையை வச்சு வாழையின் மருத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு, வாழையின் மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெசிபி செஞ்சுருந்தாங்க. இவங்க மொத்தம் வந்து 8 ரெசிபி செஞ்சுருந்தாங்க, வாழையின் மகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்துடுறேன்.
பாருங்கள் என்னென்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய் தோலை வச்சு பொரியல், வாழைப்பூ வடை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை சட்னி, அதுக்கப்புறம் வந்து கோதுமை பாயாசம், முருங்கைக்கீரை சட்னி வந்து, அதுக்கப்புறம் வாழைப்பூ வடை, இது வந்து வாழைக்காய் தோல் வச்சு பொரியல், இது வந்து வாழைக்காய் கோலா உருண்டை, வாழைப்பழம் பாயாசம், இது வாழைத்தண்டு கட்லெட்டு, இது வந்து பச்சை பட்டாணி வச்சு சுண்டல், ஒரு பக்கம் கோதுமை பாயாசம்.
திரும்பி இருங்க. அப்படியே இருங்க.
பாருங்கள், இவங்க தாங்க செஞ்சுருந்தாங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. இவங்க தான், இந்த அம்மா தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸு. 8 வெரைட்டி. பாருங்கள், ஜட்ஜஸ் வந்து எல்லாம் கேட்கும் போது எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஜட்ஜஸ் வர்றதுக்கு முன்னாடியே ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். அதனால் எனக்கு வந்து வீடியோ வந்து கிளியராக இருந்துச்சு. ஜட்ஜஸ் வந்து போன பிறகு எல்லாமே பிளேட்டிங் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா, வீடியோ கவர் பண்ண போனீங்கன்னா வெறும் பிளேட்டு தாங்க கவர் பண்ணணும், அதில் இருக்கிற டிஷ் இருக்காது. அதனால தான் நான் முன்னாடியே கவர் பண்ணிட்டேன். இவங்க வந்து வாட்டர் மெலன் கேக் ஹல்வா அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
பார்த்தீங்களாவே தெரியும். எல்லாமே நான் வந்து டேஸ்ட்டெல்லாம் பார்க்க போகலைங்க. ஏன்னா நான் வந்து வீடியோ வந்து ஃபஸ்ட்டுலேயே கவர் பண்ணிட்டேன். ஜட்ஜஸ் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பண்ண முடியாது. அவங்க வந்துட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளேட்டிங்கே காலி ஆகிடுங்க. ஏன்னா நம்மளுடைய ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து டேஸ்டிங் பார்க்குறேன்னு சொல்லிட்டு பின்னாடி அவங்களுக்கு பின்னாடியே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் வந்து பிளேட்டிங் வந்து பின்னாடி வந்து போய் பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் இருக்கும் கடைசியாக நீங்கள் போனீங்கன்னா. அதனால தான் நான் முன்னாடியே கவர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இவங்க வந்து வரகரிசி பாயாசம், அதுக்கப்புறம் அந்த பிரெட் நெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. முட்டை மாதிரி அழகாக தான் இருந்தது. யார் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினான்னு எனக்கு அது சரியாக தெரியல. ஃபஸ்ட்டு ப்ரைஸும் தேர்ட் ப்ரைஸும் தெரிஞ்சிச்சு. செகண்ட் ப்ரைஸ் வந்து எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அவங்க ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இது வந்து பன்னீர் மலாய் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து சப்பாத்தி சன்னா மசாலா அப்படின்னு வச்சுருக்காங்க. ஷாஹி புலாவ், இது வந்து ஷாஹி பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கவர் பண்ணியிருந்தேன். அது சில பேரெல்லாம் தெரில. இவங்க என்ன ரெசிபி செஞ்சுருக்காங்கன்னே தெரில. இவங்களும் வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டியாக கொஞ்சம் கொஞ்சோண்டு இருந்துச்சு. அது என்ன ரெசிபின்னே தெரியல எனக்கு. நேம் எழுதி வச்சுருந்தாங்கன்னா தெரியும். அதனால இது தெரில. இது டம்ளரில் இருக்கிறது மட்டும் சொன்னாங்க. கடைசியாக நான் போய் கேட்கும்போது சொன்னாங்க வாழமா பழா வாழை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து அரிசி பருப்பு சாதம் செய்கிற மாதிரி இவங்க வந்து அவல் வச்சு பருப்பு சாதம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து ஒரு பிரியாணின்னு நினைக்கிறேன். இது ஒரு பிரியாணி வெரைட்டி. என்ன பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் தெரியாது. மஷ்ரூமா இல்லை சிக்கனா மட்டனான்னு தெரியாது. இது வந்து ஒரு பாயாசம், ரெண்டுமே பாயாசம்னு நினைக்கிறேன். அவங்க அப்படியே ஹாட் பாக்ஸோடு வச்சுட்டாங்க ஹீட்டாக இருக்கணுன்ட்டு. இது வந்து ஒரு புட்டு ரெசிபி, அதாவது ஒரு உதுத்து விட்ட புட்டு ரெசிபி. சாதம், மசாலா என்னன்னு தெரியல, சைட் டிஷ்ஷு சப்பாத்திக்கு வச்சுருக்காங்க. இது வந்து டிஃபன் பாக்ஸோடு இவங்க வச்சுட்டாங்க பிளேட்டிங் பண்ணாமல். ஒரு பிரியாணி வெரைட்டி, ரெண்டுமே என்ன பிரியாணி வெரைட்டின்னு தெரியாது. இவங்க வந்து ஒரு சப்பாத்தி வந்து பன்னீர் மசாலான்னு நினைக்கிறேன். இது வந்து தென்னம்பூ வச்சு இவங்க வந்து ரெசிபி ரெடி பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. எப்படி செய்கிறதுன்னு பேப்பரில் எழுதி வச்சுருக்காங்க. இது ஒரு சுண்டல் வெரைட்டி, ஒரு எக் மசாலான்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. ரெசிபியெல்லாம் கவர் பண்ணி முடித்த பிறகு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து இவங்க தாங்க, இந்த அம்மா தான் வாங்கியிருந்தாங்க. இவங்க வந்து லோக்கலும் கிடையாதுங்க, வெளியூர்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து செகண்ட் ப்ரைஸு, இவங்க வந்து தேர்டு ப்ரைஸு. செகண்டில் இருக்கிறவங்க தான் என்ன டிஷ்ஷு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ தான் கவர் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து அவங்க யார் எந்த ரெசிபின்லாம் எனக்கு தெரியலைங்க. அவ்வளோதாங்க, வீடியோவும் கவர் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.